أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. قالوا فما جزاؤه إن كنتم كاذبين. قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. யூசுஃபுடைய சகோதரர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக திட்டமாக நாங்கள் பூமியில் குழப்பம் செய்யக்கூடியவர்கள் அல்ல, மேலும் நாங்கள் திருடர்களும் அல்ல என்று தங்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்படி என்றால் காலு ஃபமா ஜஸாஉஹு இன் குன்தும் காதிபீன், இது விஷயத்தில் நீங்கள் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் அதற்கு என்ன தண்டனை உங்களுக்கு வழங்கலாம் என்று அந்த பணியாளர்கள் கேட்டார்கள். அப்பொழுது காலு ஜஸாஉஹு மன் உஜித ஃபீ ரஹ்லிஹி ஃபஹுவ ஜஸாஉஹு கதாலிக நஜ்ஸில் ஸாலிமீன். அதற்குரிய தண்டனை என்னவென்றால், எந்த பொருளை நீங்கள் தவறவிட்டீர்களோ, காணாக்கினீர்களோ, திருடப்பட்டிருக்கின்றதோ அந்த பொருள் யாருடைய சரக்கு பொருளுடன் இருக்கின்றதோ அவரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் அதற்கு சரியான தீர்வாக இருக்கும். அநியாயக்காரர்களுக்கு இவ்வாறு தான் நாம் தண்டனை கொடுப்போம் என்று அந்த ஒட்டக கூட்டத்தில் இருந்த யூசுஃபுடைய சகோதரர்கள் கூறினார். இது 12வது அத்தியாயத்துடைய 73, 74, 75, 76 இந்த வசனங்களை தொடர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரி அழைத்து சில திட்டங்கள் நான் வைத்திருக்கின்றேன், அந்த திட்டத்தின் அடிப்படையிலே உன்னை நான் இங்கே தங்க வைக்கப் போகின்றேன் என்று சொன்னார்கள். அது எப்படி என்பதை இப்போது நடைமுறைப்படுத்தி காட்டுகின்றார்கள். இந்த பணியாளரிடத்தில் உத்தரவிட்டார்கள், இந்த மாதிரி ஒரு அரசாங்கத்துடைய பொருளை, அரசுக்கு சொந்தமான ஒரு பொருளை நீங்கள் என்ன செய்யுங்கள், அவர்கள் கொண்டு வந்த சரக்கு பொருளுடன் உள்ளே வைத்து விடுங்கள். அப்படி வைத்ததற்கு பின்பு நாம் அந்த பொருளை காணவில்லை, யார் எடுத்தது என்று நாம் அறிவிப்பு செய்யலாம். அப்படி அறிவிப்பு செய்து அந்த பொருளை யார் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் அங்கிருந்த ஒட்டக கூட்டத்தில் என்ன சரக்குகளை வாங்கி செல்கின்றீர்களோ அதுபோல இன்னொரு மடங்கு உங்களுக்கு அன்பளிப்பாக தருவோம் என்றெல்லாம் ஒரு அறிவிப்பு செய்யுங்கள் என்ற அடிப்படையிலே அந்த அடிப்படையில் அவர்கள் அறிவிப்பும் செய்கின்றார்கள். உடனே அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், அல்லாஹ்வே சத்தியமாக நாங்கள் இந்த குழப்பம் செய்யக்கூடிய ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்கள் அல்ல, மேலும் நாங்கள் திருடர்களும் அல்ல. நாங்கள் யாரும் அல்ல, திருடர்கள் அல்ல, நாங்கள் பொய்யர்கள் அல்ல, நாங்கள் நீதமாக நடக்கக்கூடியவர்கள், ஒரு நபியுடைய பிள்ளைகள் நாங்கள் என்றெல்லாம் இந்த வாதங்களை வைத்த உடனேயே அப்ப அந்த பணியாளர்கள் கேட்டார்கள், அப்படி என்றால் இந்த திருட்டு பொருள், இந்த அரசாங்கத்துக்கு உரிய அந்த பொருளை யாருடைய இதில் எடுக்கின்றோமோ அதற்கு அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு.
அப்போ அவர்கள் சொன்னார்கள், எந்த ஒட்டகத்தில் அந்த பொருளை நீங்கள் எடுக்கின்றீர்களோ, சரக்கு பொருளுடன் இருக்கக்கூடிய அந்த பொருளை நீங்கள் எடுக்கின்றீர்களோ அதை அவரை நீங்கள் என்ன செய்யுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன லாஜிக் என்னவென்றால், அவன் தவறா நினைத்து விடக்கூடாது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இப்படி ஒரு சதித்திட்டம் தீட்டினார்களா என்றெல்லாம். அதாவது தன்னுடைய நோக்கம் என்னவென்றால், தன்னுடைய சகோதரர்கள், தன்னுடைய பெற்றோர்கள் அனைவர்களும் ஒரு இடத்திலே ஒன்று சேர வேண்டும். அதற்கடுத்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் அவருக்கு நாம் நினைவூட்ட வேண்டும். இந்த மாதிரி உலகத்திலே நீங்கள் என்ன தவறுகள் என்ன செய்தாலும் அந்த தவறுக்குரிய தண்டனை இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும். அது ஒரு நபிமாருடைய இறைத்தூதருடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இப்படி எல்லாம் தவறு செய்யக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக வேண்டியது. அதை போன்று அந்த சகோதரர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் துரோகம் செய்தால் அதற்கு தண்டனை என்ன என்பதனையும், அதற்கடுத்ததாக பொறுமையாக இருந்தால் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அவனுக்கு என்ன வெற்றியெல்லாம் கிடைக்கும், அவனுக்கு என்ன பதவியெல்லாம் கிடைக்கும், இறையச்சத்துடனும் பொறுமையுடனும் இருந்தால் அவனுக்கு என்ன பரிசு இந்த உலகத்தில் கிடைக்கும் என்பதனை விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். இரண்டாவதாக ஒரு திட்டம் என்னவென்றால், அந்த நாட்டுடைய ஒரு சட்டம் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு பொருளை திருடி விட்டால் அவருக்கு என்ன தண்டனை என்றால், இப்ப நம்ம வந்து கையை வெட்டணும், நம்முடைய இஸ்லாமிய சட்ட பிரகாரம் கையை வெட்ட வேண்டும். அன்றைய காலத்தில் அவங்களுடைய சட்டம் என்னவென்றால், ஒருவர் ஒரு பொருளை திருடி விட்டால் யார் திருடு கொடுத்திருக்கின்றாரோ, திருடப்பட்டிருக்கின்றாரோ அவர்களிடத்தில் அந்த திருடியவரை ஒப்படைத்துவார்கள். நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க, இவர் உனக்கு ஒரு எப்படி அடிமை மாதிரி, இந்த இவரை மன்னித்து விடுவதென்றால் விட்டு விடலாம், அல்லது நீ அடிமையாக வைக்க வேண்டும் என்றால் அடிமையாக வைத்துக் கொள்ளலாம், அல்லது எங்காவது ஒரு சந்தையிலே கொண்டு போய் இதை இவரை, அதாவது அந்த திருடனை நீங்கள் விற்க வேண்டும் என்றால் விற்று விடலாம். இப்படி ஒரு சட்டம் அந்த நாட்டிலே இருந்தது. அதைத்தான் இங்கே அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லும் பொழுது, இந்த மாதிரி ஏன் இப்படி எல்லாம் செய்தார்கள் என்று சொன்னால், அந்த நாட்டுடைய சட்டம் இப்படி, அதனால் அவர்களை தங்க வைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினார்கள் அப்படின்னு நல்லா என்ன செய்றாங்க இதுல சொல்லுகிறார். இப்ப என்ன செய்யறாங்க, திருடி கொடுக்கப்பட்ட பொருளை தேடுறாங்க. எல்லாரும் வாங்கிங்க, இருங்க, ஒவ்வொரு சரக்கா திறங்க அப்படிங்கிறாங்க. எந்த சரக்கில் வைத்திருக்கின்றோம் என்பது அவருக்கு தெரியும். ஆனால் எடுத்த உடனே அந்த சரக்கை நாம் என்ன செய்யக்கூடாது, திறந்து பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய சகோதரின் சரக்கு பொருளை திறந்து பார்ப்பதற்கு முன்பு அவருடைய மற்றவருடைய பொருள்களை திறந்து பார்த்து, பிறகு அவர் சகோதரருடைய சரக்கு பொருளை திறந்து அந்த பொருளை எடுக்கின்றார்கள்.
காணா போன பொருளை அது கரெக்டா எடுத்துடுறாங்க. இதை இந்த மாதிரி செய்ததற்குரிய காரணத்தையும் அல்லாஹ் இங்கு விவரிக்கின்றான். ஏன் இப்படி செய்தார்கள் என்று சொன்னால், அந்த நாட்டுடைய சட்டம் அப்படி இருந்தது. நேரடியாக யாரையும் வந்து ஒரு பிடித்து வைக்க முடியாது ஒருவரை. அவர் மீது ஏதாவது குற்றம் இருந்தால், அதுவும் திருடப்பட்ட ஒரு குற்றமாக இருந்தால் அந்த திருட்டுக்குண்டான தண்டனை அவரை அவரிடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். இப்ப புன்யாமினுடைய சரக்குல தான், யூசுப் சகோதரருடைய அந்த சரக்குல தான் எது இருக்குது, இந்த அரசாங்கத்துடைய பொருள் இருக்கு. இப்ப என்ன செய்யறது? அவர்களே சொல்லிவிட்டார்கள், ஏற்கனவே வாக்குமூலம் கொடுத்து விட்டார்கள். எந்த சரக்கில் அந்த பொருளை நீங்கள் எடுக்கின்றீர்களோ அந்த சரக்கு உரியவர்களை உரிமையாளர் நீங்க என்ன செய்யலாம், பிடித்து வைத்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் கதாலிக்கு கிதுதான் யூசுப், இது யூசுப்க்கு நாம் கற்றுக் கொடுத்தோம் இவ்வாறு இந்த நாட்டுடைய சட்டம் என்னவோ அதுதான் நீ செயல்படு என்று. அவ்வாறு செயல்பட்டதற்கு பின்பு அந்த புன்யாமின் என்ற அந்த சகோதரியை அவர்கள் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லியிருந்தார், ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை இவ்வாறு தான் நாம் என்ன செய்வோம், உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அறிஞருக்கும் மேல் இன்னொரு அறிஞர் இருப்பார்கள், நாம தான் பெரிய அறிஞர்னு நீங்க நினைக்க வேண்டாம் அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் பதிவு செய்கிறார். அவங்க திட்டமிட்டு சூழ்ச்சி செய்தார்கள்ல, அவங்க பெரிய அறிவாளிகள் நினைச்சுக்கிட்டே நினைச்சாங்க, கொண்டு வந்து அந்த மாதிரி செய்தார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லியிருந்தான், இந்த உலகத்துல நம்ம தமிழ்ல கூட ஒரு பழமொழி இருக்குது, வல்லவனுக்கு மேல் வல்லவன் வையகத்திலே வாழ்வான் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் அவனுக்கு மேல் இன்னொரு அறிஞன் இருக்கதான் செய்வான், அதுதான் நடைமுறை. அதனால நீங்க வந்து இந்த இயேசுவுக்கு துரோகமோ அல்லது உங்களுடைய தந்தைக்கு துரோகம் செய்ததோ அதற்குண்டான தண்டனை நீங்கள் பெற வேண்டும். ஆகையினால் நீங்கள் செய்த சூழ்ச்சியை விட இன்னொரு சூழ்ச்சிக்காரன் ஒருவன் இருப்பான், நீங்கள் செய்த சூழ்ச்சியை விட இன்னொரு சூழ்ச்சிக்காரன் ஒருவன் இருப்பான் அப்படின்னு நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்தார், அவர்களுக்கு அறிவுறுத்தினார். அதற்கடுத்து இன்னொரு ஒரு கருத்து வைக்கின்றார்கள், ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். இந்த உலகத்திலே அலீம் என்றால் அல்லாஹ் சொல்லுவோம், மிக அறிந்தவன். அல்லாஹ்வுடைய 99 திருநாமங்கள் இருக்குல்ல, இதுல ஒரு பேர் என்ன இருக்குது, அலீம்னு ஒரு பேர் இருக்குது, மிக மிக அறிந்தவன் அப்படின்னு. அப்ப நீங்க எவ்வளவுதான் அறிஞர்களாக இருந்தாலும் உங்களுடைய அறிவுக்கு மேல் இன்னொரு அறிவுள்ளவன் இருக்கின்றான். யார் இருக்கின்றான்? இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்க என்ன செய்யறீங்க, நம்ம அறிவு தான் பெரிய அறிவு, நம்ம தான் பெரிய ஆளு என்று நீங்கள் நினைக்காதீர்கள். உங்களை படைத்த இறைவன் உங்களை விட மிகப்பெரிய அறிஞர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியும் அல்லாஹ் இந்த வாசகத்தின் மூலியமாக நமக்கு உணர்த்துகின்றான். அடுத்ததாக அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறிகொடுத்ததுக்கு பின்பு இப்பொழுது வெட்ட வெளிச்சமாயிருக்கு. அதற்கடுத்து சில திட்டங்களை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த சகோதரர்களுக்கு சொல்லுகின்றார்கள். அதை அடுத்த வசனங்களை பார்ப்போம்.